It's about சினிமாலைக்கு இந்த இப்படி நெக்ஸ்ட் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பால் சண்டையில் Viyana வந்து உள்ளே போய் இப்போ Viyana வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆப்போசிட் அந்த கேங் கிட்ட வந்து பயங்கரமாக வந்து பேச்சு வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ Prajean வந்து அவர் பேசின விதம் வந்து பார்த்திங்கன்னா செமவே வந்து ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ இப்போ அந்த ஒரு விஷயத்த வந்து கேமரா முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பாக வந்து Viyana வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பிக் பாஸ் தயவு செஞ்சு எனக்கு முடியல பிக் பாஸ், நான் இந்த வீட்டில் ரொம்ப இன்செக்யூர்டாக நான் ஃபீல் பண்ணுறேன், காலி பண்ணிவிடுவேன்னு சொல்கிறாங்க, முடிச்சு விட்டுருவேன்னு சொல்கிறாங்க, எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது. ஸோ இங்கே வந்து கிளம்பு, மூஞ்சி இங்கே வைக்காத அப்படின்னு சொல்லுவாங்க, என்னென்னமோ வந்து பேசுகிறாங்க. ரொம்ப வெரி பேடாக இருக்குது இந்த வீட்டில். நான் இந்த வீட்டில் சேஃபாக ஃபீல் பண்ணல பிக் பாஸ், என்ன ரவுடிசம் பண்ணுவான் இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க இவங்க, இப்படி பேசுகிறாங்க பிக் பாஸ், மூஞ்சிக்கு முன்னாடி வந்து பேசுகிறாங்க, அதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து பிக் பாஸ் கிட்டே வந்து கம்ப்ளைண்ட்டாக வந்து வச்சுட்ருக்காங்க. எங்கள் ஹவுஸ்மேட்ஸாக வந்து ஒரு விஷயத்தை வந்து கேட்க வந்தால் அதுக்கு வந்து இந்த மாதிரி த்ரெட்டன் பண்ணுற மாதிரி வந்து பிஹேவ் பண்ணுறாங்க பிக் பாஸ். இந்த வீட்டில் அவங்களோட பிஹேவியர் சுத்தமாக சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து Viyana வந்து கேமரா முன்னாடி வந்து Prajean வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட்டாக வந்து இப்போது அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க வந்து பார்க்க முடிஞ்சது. ஏன்னா அந்த மாதிரியான வார்த்தைகள் தான் வந்து அவர் டக்கு டக்குன்னு வந்து விட்டுட்டு இருந்தார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா வந்து அவளெல்லாம் வந்து பேச சொல்லிடாது இன்னொரு வாட்டி, அவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, இன்னொரு டைம் வந்து பேசினா அப்படின்னாலும் ஏற்றி விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து Prajean வந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ இப்போ அந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேமரா முன்னாடி போய் அட்ரஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இது இப்படி தான் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ அவங்க இன்னும் ஜெயிலுக்கும் வந்து போகலை. ஸோ இது எப்போ முடியும்னு தெரியல, அப்படின்னு நைட்டு போய்கிட்டே இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.